Good evening monkeys. இன்னைக்கு worldradioday, February 13. இப்போ தான் பார்த்தேன், வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் ஒரு எஃப்எம் ஃப்ரெண்டு போட்டிருந்தாங்க, worldradioday. So நேற்று பர்த்டே விஷஸ்க்காக ரொம்ப thanks. Happy 38. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அமௌண்ட்டு போட்டிருந்தீங்க, மெம்பர் ஆயிருந்தீங்க, அனைவருக்கும் நன்றி. worldradioday. நான் ஒரு ஆர்ஜேவாக இருந்திருக்கேன், ஒரு வருஷம் இருந்தேன். ஆஹா எஃப்எம் 91.9 இப்போ ஒன்று இருக்கும். அதோட அது ஹிந்தி பாட்டெலாம் போடுவாங்க. டைமில் தமிழில் குமுதம் அவங்க இருந்தாங்களா, அவங்க அந்த ரேடியோ வச்சுருந்தாங்க. காலேஜ் முடிச்சு கடைசி இயரில் ஒரு 6 மாதம் இருக்கும்போது நானும் நம்ம ஷாராவும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கு போனோம். எஃப்எம்மில் ஒரு 1 இயர் இருந்தோம். அப்போ தமிழ் பாட்டு போடுறாங்க, ஆஹா 91.9 பொழுதுபோக்கின் உச்சக்கட்டம். இப்போ யார் எங்களுக்கு ஹெட்டாக இருந்தாருன்னா சிஎஸ் அமுதன் இருக்கார், தமிழ் படம் டேரக்டர். அவர் அப்போது எஃப்எம்மில் ஹெட்டாக இருந்தார். WOCன்னு ஒரு ஆட் ஏஜென்சி, அதில் வந்து அமுதன் ஜெயராஜ் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அவர் கிருஷ்ணன் ஜெயராஜ், அவரும் இப்போ ஃபிலிம் மேக்கராக இருக்கார். சிஎஸ் அமுதன் ரெண்டு பேரும் வந்து என்னையும் ஷாராவையும் வந்து இன்டர்வியூ எடுத்து அதுக்கப்புறம் அந்த எஃப்எம்மில் வேலை பார்த்து டெய்லி சாயந்தரம் 4 to 8 show பண்ணோம். இந்த விஜயோதர சேனலில் அப்படியே மேலே போனீங்கன்னா ஓல்டஸ்ட்டு போனீங்கன்னா நானும் ஷாராவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். பக் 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 ஏ மாடா பூரான்னு பேசிக்கிட்டு இருப்போம். 4 to 6 வந்து ஃப்ரீயாக விடு அப்படின்னு ஒரு ஷோ. நான் வந்து கோடம்பாக்கம் கோபாலு அப்படின்னு பேசுவேன். அவன் வந்து ஸ்பீக்கர் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுவான். ஏய் நான் படிக்க பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்கள் வந்து கேட்டது உங்கள் ஆகா 91.9 புழு பையன் வச்சுக்கிட்டோம், டே சரவணா அடுத்த பாட்டாக போடுறேன். அது மாதிரி அந்த சின்ன வயசில் இந்த டிஆர் வயசில் வந்து பேசலான்னு மாதிரி சொல்லி கொஞ்சம் வேகமாக பேசுகிற மாதிரி ஒரு ஆள் போச்சு. அதுக்கப்புறம் 6 to 8 வந்து அப்போ கிரிக்கெட் வேர்ல்டு கப் நடந்துச்சு. நானும் சடகோபன் ரமேஷ் இருக்கார்ல, அவர் ரெண்டு பேரும் ஒரு ஷோ பண்ணோம். அதாவது கிரிக்கெட் கபாலின்னு வருவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன இது மேட்ச் ஆடினே இருக்கிறாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மெட்ராஸ் பாஷையில் நானே தான் உட்காந்து பேசுவேன். ரேடியோ வந்து அந்த டைமில் நீங்கள் வந்து ரேடியோ ஸ்டார்ஸ் எல்லாம் சூப்பர் ஸ்டார்ஸாக அப்போ இருந்தோம். நான் கூட இல்லை, நான் பார்த்துருக்கேன் சூப்பர் ஸ்டாராக. என் ஃபேவரட் ஆர்ஜே வந்து ஆர்ஜே அஜய், மிர்ச்சியில் இருப்பார். நீங்கள் வந்து கேட்டுனீங்க உங்களுடைய ரேடியோ மிர்ச்சி இப்போ வந்து டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா போயினே இருக்குது, 2 மணிக்கு என்ன ஆச்சு வண்டிக்கெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னு பார்த்து நீங்கள் பயங்கர வெயிலுப்பா. அப்புறம் அப்படியே சம்சா சாப்பிட்டுக்கினே காஃபி சாப்பிட்டுக்கினே ஆறு அடிச்சிக்கினே பார்த்து அப்படியே நேராக போனீங்கன்னா ரைட்டு போகாதீங்க, லெஃப்ட்டில் 4 வண்டி நிற்குது, பைக் நிற்கிது, ஐயோ என்னப்பா இவ்வளோ பெரிய பில்டிங்கு அப்படின்னா நான் குமாரை ஃபோன் பண்ணி கேட்டா இந்த பக்கம் டிராஃபிக் தான் சொல்லி என்ன பண்ணுறீங்க, ஸ்ட்ரைட் லெஃப்ட்டு போயிட்டு அண்ணா நகர் 4வது கிராஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் இருக்காதே அப்படின்னு அழகாக டிராஃபிக்கில் என்ன அப்டேட்டுங்கிறத இவங்க எஃப்எம்மில் சொல்லுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து கார்லலாம் ரேடியோ அப்டேட்லாம் இதில் ஓடும். எங்கள் ஆர்ஜி அஜய் வந்து எங்கிற அவர் ரொம்ப நேரில் பார்த்தேன், எங்கள் ஆஃபீஸ் வந்தார். சார் பெரிய ஃபேன் உங்களுக்கு நான் என்ன, ஐயோ நான் உங்கள் சேனல் பார்ப்பேன்னாரு. ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ப்ரௌட் மூமெண்ட்டு. ஆர்ஜே பாலாஜி, இன்னொரு பாலாஜி இருந்தார், பிக் எஃப்எம் பாலாஜி, இன்னொரு பாலாஜி இருந்தார், ஹலோ எஃப்எம் பாலாஜி, அப்புறம் ஆர்ஜே அஜய், அப்புறம் ஆர்ஜே தீனா சன் எஃப்எம்மு, அதுக்கப்புறம் இவங்க சுசித்ரா ரேடியோ மிர்ச்சி, அப்புறம் ஹலோ எஃப்எம் போனாங்க. அப்புறம் நிறைய சரவணன் அவங்களாம் அவங்க கேட்டதில்ல. அதுக்கப்புறம் நிறைய பேர், அப்புறம் ஒரு ஹலோ இந்த எஃப்எம்மில் ஹலோ எஃப்எம்மில், அப்புறம் ரேடியோ சிட்டியில் வந்து, அப்புறம் நம்ம ஜெகன் இருக்கார்ல, நன்றி ஜெகன், அவர் ஒரு ஆர்ஜேவாக இருந்தார். அப்புறம் ராஜீவ் ராஜாராம் ப்ரோமோ ஃப்ரெண்டு அவர். நிறைய பேர் ரேடியோ வந்து ஒரு பெரிய வாழ்க்கை எங்களுக்கு. ஸோ ஒரு சின்ன ஒரு எஸ்டி கார்டு தான் வாழ்க்கையை மாற்றுச்சு. சின்ன ஒரு எஸ்டி கார்டு வந்து ஒரு ஃபோனில் போட்டால் எவ்வளோ பாட்டு வேணால் ஏற்றலாம். அப்போ பண்ண சின்ன விஷயம் ரேடியோ வாழ்க்கையே வந்து அந்த அந்த க்ளோஸ் ஆகலை, அடுத்ததுக்கு மாறுற ஃபேஸில் நாங்கள் இருந்தோம். நானும் ஷாராம். நான் இன்டர்வியூ போனதெல்லாம் செம்ம காமெடியாக இருக்கும். இன்டர்வியூ வந்து போகிறோம், எனக்கு ஸ்டாமர் ஆகுது பயங்கரமாக. என்ன தம்பி திக்கி பேசுகிற எப்படி நீ? இல்லை சார் மைக் கொடுத்தா எனக்கு திக்காது சார், மைக் கொடுத்தா தானே இப்போ திக்கும். இல்லை சார் எனக்கு மூளை ரிவர்ஸில் வேலை செய்யும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அப்போது நீலாதிரி போஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராம் போனால் இருக்கலாம், நீலாதிரி போஸ்னு அவர் வந்து வாய்ஸ் ட்ரெயினர். அவர் கணீர் கணீர்னு பேசுவார். அவர் வந்து என்னை பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு, நீ பார்க்க சைரஸ் புரோச்சா மாதிரி இருக்கடா அப்படின்னார். அது ஒரு பெஸ்ட்டு ஒரு இது எனக்கு சொன்னது. அவர் வந்து இப்போ பெரிய ஒரு எம்டிவியில் பெரிய விஜயவாக இருந்தவர். ஆர்ஜே பலோமா எஸ்எஸ் மியூசிக்கில் வருவாங்கள்ல, அவங்களாம் வந்து அப்போது பயங்கர ஃபேமஸ். ஏன்னா ரேடியோ மிர்ச்சி இல்லைனா இங்கிலீஷ்லாம் வேறு லெவலில் பேசுவாங்க. மிர்ச்சி சிவா அவர் ரேடியோ மிர்ச்சி. மொக்க மோகன்லாம் அவர் தான். மொக்க மோகன் ஒன்று இருந்துச்சு, அவர் தான் பேசுவார். மொக்க மோகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொக்க மொக்க ஜோக்கா மதியானம் ஒரு எவ்வளோ பிளேடாக இருக்குமோ அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்க. எங்கள் டைமில் ஹலோ எஃப்எம் அப்போ தான் வராங்க, ரேடியோ சிட்டி வருது, ரேடியோ ஒன் வருது, ஜெகன்னா அதில் தான் இருந்தார். சூரியன் எஃப்எம் இருந்துச்சு. ஆமாம், 106.4 hello FM, radio Mirchi 98.3, 91, 94.3 radio 1, 92.7 big FM. போட்டி போட்டு பேசுவாங்கல்லாம். எங்கள் டேக்லைன் வந்து இந்த பொழுதுபோக்கின் உச்சகட்டம். அந்த ப்ரோமோலாம் போஸ்டர்லாம் பயங்கர பிரச்சனையாச்சு. ஒரு மாதிரி லேடிஸ், அங்கிள்ஸ், ஆன்டிஸ், பொண்ணுங்க, பசங்களாம் ஆர்கசமாக இருக்கிற மாதிரி இது வரைக்கும் இருக்கும் போஸ்டர், அது ஆன் இருக்கிற மாதிரி. கீழே வந்து இந்த பொழுதுபோக்கின் உச்சகட்டம் மட்டும் தான் போட்டாங்க. சிஎஸ் அமுதன் பெரிய கான்ட்ரவர்சி பண்ணி செம்மையாக ஹிட் ஆச்சு. அப்புறம் பார்த்தா ஆகா எஃப்எம்மோட டேக்லைனோட போட்டு அந்த இது லான்ச் ஆச்சு. அதில் வந்து இது பிரேம்ஜி தான் அந்த பாட்டு போட்டு கொடுத்தது. அந்த ஒரு தீம் மியூசிக் பொழுதுபோக்கின் உச்சகட்டம், அது அடிக்கடி ஓடும். அப்போது எங்கள் எஃப்எம்மில் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் இப்போது ஆர்ஜேவாக இருந்தாங்க. இவங்க சின்மயி இருந்தாங்க. அதுக்கப்புறம் கங்கை அமரன் சார் அங்கே தான் முத முறை பார்த்தேன். நீங்களாம் அவரை மாதிரி இருக்கீங்கன்னு எல்லோரும் சொல்கிறீங்களே, எஃப்எம்மில் அவரை முத முறை பார்த்தேன். அவர் ஒரு ஷோ பண்ணுவார், இளையராஜாக்கு ராஜாங்கம்னு அருமையான ஷோ. என் ஃப்ரெண்டு ஆர்ஜே பாலாஜின்னு ஒருத்தர் இப்போ வந்து வேறு எஃப்எம்மில் வேலை செய்கிறார். ஆர்ஜே பாலாஜின்னு போட்டால் இன்னொரு பாலாஜி, அதில் வெள்ளையாக அழகாக இருப்பார், திருச்சிக்காரர் தான். ராஜாங்கம்னு ஒரு ஷோ, ராஜாவை பற்றி ஒவ்வொரு எபிசோடு ஆகா எஃப்எம்மில் பண்ணாங்க. ராஜா கூட வேலை பார்த்த அத்தனை மியூசிஷியனும் அதை வந்து இன்டர்வியூ கொடுத்தாங்க. எங்களுக்கு இப்போ இந்த வேர்ல்டு மாறும், ஆடியோ ஆர்கைவ் பண்ணலாம், பாட்காஸ்ட்டாக வரும், ஆடியோலாம் யூடியூப்பில் போடலாம், எந்த ஐடியாவும் இல்லாமல் எல்லாம் அப்படியே டேப்பே அந்த லைவோடு போயிருச்சு. அவ்வளோ அருமையாக. அதாவது ஒவ்வொரு கிட்டாரிஸ்ட்டு ஒவ்வொரு, ஏன்னா பவதாரணி தான் show producer, Bhavadharani RJ, Bhavadharani anchor பண்ணுறாங்க. ஆறுமுக அண்ணன் ஒருத்தர் ரேடியோ ஏஆர் ரஹ்மான் ஒன்று பண்ணார்ல வேர்ல்ட் ஸ்பேஸ், அதில் வேலை பார்த்தவர் இங்கே வந்து அவர் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி கங்கை அமரன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவார். அவருக்கு என்ன பிடிக்கும். நான் பயங்கர ஸ்டாமராக இருந்தாலும் சூப்பராக வேகமாக பேசுவேன்னு யாராவது வந்தால் எனக்கு காட்டு அந்த பையனை பாருங்கன்னு. எனக்கு அப்போ தெரியாது ஒரு டைமில் நம்மளை அப்படி சொல்லுவாங்க அவர் கூடன்னு தெரியாது. அவ்வளோ பெரிய கனெக்ஷன். சென்னை 28க்கு முன்னாடி அவரை பார்த்துருக்கேன். சென்னை 28க்கு அப்புறம் அந்த ஹாப்பி மூமெண்ட் பார்த்துருக்கேன். அப்போது வெங்கட் பிரபு லான்ச் ஆகல, அவர் கங்கை அமரனா தெரியும், பசங்க வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் பொங்கலுக்கு வந்து பாடுவாங்கன்னு ஒரு மாதிரி வேற ஒரு வைப்பில் இருந்தாங்க. படம் ஹிட்டான மொமெண்ட்டில் நான் பார்த்தேன், ஏய் பையன் பயங்கர ஃபேமஸ்ரா, ஒரு மாதிரி ஜாலி மூமெண்ட்லாம் நான் அந்த இடத்துல இருந்திருக்கேன் 28 டைமில். நானும் ஷாரமும் ஏடியாக ட்ரை பண்ணோம். ஆனால் எஃப்எம் வேலையால் எங்களை சேர முடியல. ரொம்ப ட்ரை பண்ணோம் வெங்கட் பிரபு கிட்ட. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த எஃப்எம் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு வேலையை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போ காண்டிபன் எங்களுக்கு வந்து ஸ்டேஷன் ஹெட்டாக இருந்தார். சக்தி எஃப்எம்ல இருந்திருப்பார். அது யாராவது ஸ்ரீலங்காவில் இருந்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. காண்டிபன் உங்களுக்காக நல்ல கண்ணீர் வாய்ஸ் அவருக்கு, நல்ல மனுஷன், நல்லா பார்த்துக்கிட்டாரு. டீனான்ற ஒருத்தங்க இருந்தாங்க. அப்புறம் பாலாஜி, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆடியோ இன்ஜினியரில் வந்து இப்போது கேரளாவில் வந்து கைலாஷ் மேனன் ஒரு ஃபேமஸான மியூசிக் டைரக்டர். அவர் இந்த எங்கள் எஃப்எம்மில் வேலை பார்த்தார் எங்களோட. அவன் காலேஜ் பக்கத்து கிளாஸ் அந்த பையன். அப்புறம் நாராயணன் ஒருத்தர் வேலை பார்த்தாரு. அவர் கடைசியில் இந்த கிரிக்கெட் மேட்ச்சுக்கு லைவ் ஆடியோ பண்ணுறதுக்கு. ரதன், அர்ஜுன் ரெட்டியோட மியூசிக் டைரக்டர் ரதன், அவர் வந்து எங்கள் எஃப்எம்மில் ஆடியோ இன்ஜினியராக நல்ல பழக்கம் எங்களுக்கு. அவர் ஒரு மாதிரி ஜாலியான வேர்ல்டு. அதில் வந்து நானும் ஷாரா. அப்புறம் அதில் வந்து லொல்லு சபாவோட ரைட்டர் சேது அண்ணன். அவர் வந்து எப்படின்னா அந்த சந்தானம் ஜோக்கர் வாயப்பையா அப்படிம்பார்ல, 5 ரூபா கேட்டா அந்த சாமியார் கூட உட்காந்துருப்ப சந்தானம் கூட அடி வாங்குவார்ல ஒருத்தர், அவர் தான் சேது அண்ணன். அவர் தான் ரைட்ரு லொல்லு சபாவுக்கு ஒரிஜினலாக. அந்த அண்ணன் வந்து பக்கோடா தேட்டர்னு ஒன்று பண்ணுவார். நம்ம ஜீவா வந்து வாய்ஸ் பேசுவார். அப்போ ஜீவா கூட நான் உட்காந்து பேசியிருக்கேன். அப்போல்லாம் அப்போ வந்து லவ் குரு வந்து பயங்கர ஃபேமஸ். இப்போ நம்ம ராஜவேல் இருக்கார்ல, பொலிட்டிக்கல் பேசுகிறாரு. இப்போ எல்லோரும் நீங்கள் அவர் வந்து ட்ரோல் பண்ணலாம், மீம் பண்ணலாம், கமெண்ட்லலாம் நிறைய சண்டை, ஆன்லைன் சண்டைலாம் வரும். அந்த மனுஷன் லவ் குரு ஷோலாம் நீங்கள் அவரை இப்போ அது விடுங்க, ஒருத்தவங்களோட எவல்யூஷன் வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த மனுஷன் ரேடியோவில் அவரை பாத்திர மாட்டோமான்னு பைத்தியமாக இருந்தானுங்க பசங்க பொண்ணுங்கள்லாம். சொல்லுப்பா இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை, லவ் கதையெல்லாம் கேட்டு வந்து அழகாக ஆன்சர் சொல்லுவார். இங்கே பாருங்க, அவங்கக்கிட்ட மனசை திறந்து பேசுங்க, புரிஞ்சுக்குங்க அப்படின்னு ஒரு மாதிரி மனுஷன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து அஜய் தான், ஆர்ஜி அஜய். நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் ரேடியோ மிர்ச்சி 98.3 FM, நாங்கள் அஜய் பேசினேங்கிறேன். இப்போ வந்து வைத்து 10 மணி வந்து எனக்கு உங்களுக்காக உன்னால உன்னால பத்துலேருந்து ஒரு பாட்டி வினய் நடிச்சதே சூப்பராக பாடுவார். முதல் முதலாக முதல் முதலாக பாட்டியில் கேட்கலாமா? நீ கேட்டு ரேடியோ மிர்ச்சி 98.3 FM அப்படிப்பார். நான் வந்து ஆகா, நீங்கள் வந்து கேட்டுனுக்குது ஆகா 91.9 FM பொழுதுபோக்கின் உச்சக்கட்டம் அப்படின்னு அந்த அந்த ஒரு இது ஒன்று இருக்கும்பா, கன்சோல் ஒன்று இருக்கும், ரேடியோ கன்சோல். அது வந்து நான் உட்காந்துப்பேன், சரவணா வந்து மைக்கில் பார்த்துப்பான் ஷாரா. நான் வந்து அந்த கன்சோல் வந்து ஆடெல்லாம் போட்டிருப்பாங்க அந்த இதில் சாஃப்ட்வேரில். ஆட் இருக்கும், பாட்டு இருக்கும், ஆட் இருக்கும். கரெக்டாக ஆட் முடிஞ்சுன்னா பாட்டு நம்ம தான் வந்து லெவல் ஏற்றி குறைக்கணும். பேசிட்டே லெவல் குறைச்சி ஆடுக்கு அப்படியே லெவல் ஏற்றணும். டிவி இருக்கும், பாட்டு வர்ற கேப்பில் டிவியில் மியூட்டில் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருப்போம். நான் நல்ல வேர்ல்டு. சிஸ்டம் இன்ஜினியர் கிளாட்ஸ் அண்ணன் ஒரு அண்ணன் ஒருத்தர் இருந்தார். குளிரும். ஆனால் ரேடியோ எங்கள் இதில் ஸ்வெட்ரு ஜர்க்கின் தான் போட்டு தான் உள்ளே பேசுவோம்.
சே, என் டைமில் வீராசாமி ஆல்பம்லாம் ரிலீஸ் ஆச்சு. செம்ம கலா எல்லா பாட்டும் போட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருப்போம். பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு அதெல்லாம். போ சேட்பட் கிட்ட அந்த ஆஃபீஸ், குமுதம் ஆஃபீஸ் உள்ளே இருந்துச்சு அந்த ரேடியோ வந்து. அப்புறம் வந்துட்டோம் எல்லாம் கிளம்பி. நான் ஷாரா, நம்ம ஆர்ஜே விக்னேஷ் வந்து இது ஆர்ஜேவாக இருந்தார். நம்ம ராஜ்மோகன் ஆர்ஜேவாக இருந்தார். அப்புறம் ஆர்ஜே பாலாஜி, லக்கி மேன் படத்தோட டைரக்டர் பாலாஜி வேணுகோபால் அவர் RJ, RJ Saravanan RJ, Mirchi Siva RJ, Jagan RJ, John Vijay கூட ஆர்ஜேவாக இருந்தார் நினைக்கிறேன். ரேடியோ ஒன்றில் இருந்தார் நினைக்கிறேன். இப்போ ஷோஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். எங்களுக்கு ஆர்கேவ் பண்ண தெரில, எங்களுக்கு அப்போ டெக்னாலஜி மாறும்னு தெரியாது. நிறைய பேர்ட்டு கேட்போம், ஏதாவது ஃபைல்ஸ்லாம் வச்சிருக்கியானா எல்லாம் தொலைஞ்சு போச்சுனே அப்படிமானுங்க. பக்கோடா தேட்டர்லாம் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு படத்தையும் ரேடியோவில் ட்ரோல் பண்ணுவாங்க. இவங்க வந்ததுக்கப்புறம் வேற ஒரு டீம் தான் லொலுசபா பண்ணி அந்த பிரச்சனையான எபிசோட்லாம் இன்னொரு டீம் பண்ணது. சேது உடனே இங்கே வந்துட்டார். அந்த எண்டிங் ஃபேஸ் டைம் அது. அப்புறம் ஆடு, ஒரு பாட்டுக்கு எவ்வளவு காசு ரேடியோவில் பைசா கணக்கில் வாங்குவாங்க. எம்எஸ்விக்கு ஒரு வேலை, ராஜாவுக்கு ஒரு வேலை, ரகுமானுக்கு ஒரு வேலை, இந்த புது பாட்டுக்கு ஒரு வேலை. ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ பாட்டு ஸ்ட்ரீம் ஆகுதோ அதுக்கேற்ற காசு, காப்பரேட்லாம் எவ்வளோ காசு, யாருக்கு எவ்வளோ போகணும், அந்த இதெல்லாம் பார்க்க செம்மையாக இருக்கும். அப்போ வந்து ஆர்ஜேவை பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்ஸ் ஸ்மார்ட் ஃபோன்லாம் பாட்டெல்லாம் நீங்கள் போட்டதுக்கப்புறம் எதுக்கு வளவலன்னு பேசுகிறீங்க, ஆர்ஜே வேணாம் எங்களுக்கு பாட்டு போடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சது. எப்படி வளருது பாருங்கள் உலகம். ஸோ ரேடியோ ஒன்றில் ஒரு மாதிரி ஷோ கொண்டு வராங்க. இந்த முறை ஆர்ஜே பேச மாட்டாங்க, பாட்டு மட்டும் ஓடுவோன்றாங்க. அப்படி ஒரு டைமில் மாறிச்சு. இப்போது பாட்டு போடாதீங்க, வெறுமனே பேசுங்கன்னு இப்போ பாட்காஸ்ட்டாக மாறுது. நான் வந்து கம்மியாக பேசி பாட்டு போடுன்னு சொன்னதையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ வெறும் பாட்காஸ்ட் நான் பேசுகிறத மட்டும் கேட்குற ஆடியன்ஸும் நான் ரெண்டுமே நான் பார்த்துருக்கேன் ஆடியோவில். ஸோ எனக்கு ஆடியோ வந்து ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு விஷயம் ஆர்ஜே. எனக்கு என்னென்னா மைக்கில் ஸ்டாமர் ஆகாது எனக்கு. இப்போ விட்டா கூட ஓட்டவாய் பட்ட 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 பட்டன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து என்ன சார் நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சார் நான் ஒரே கடுப்பாக இருக்குது சார். நான் நீ எந்த பொண்ணு பார்க்க முடியாது சார். என்ன சார் என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க, கீபோர்டு இருக்குது, டிவி இருக்குது, லைட் இருக்குது, பெயிண்டிங் இருக்குது, வீட்டை உட்காந்து உங்களுக்கு வீலாக் பண்ணேங்கிறேன். வீலாக் பண்ணி நீங்களும் பார்த்தீங்க 5000 வியூஸ், 6000 வியூஸ், 7000 வியூஸ் போயினே இருக்குது. போன வீடியோ 56,000 வியூஸ், 35,000. என்னத்துக்கு கமெண்ட் பண்ணுங்க சூப்பர். ஒரு 50 ரூபா 100 ரூபா அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் பணக்காரனே கார் வாங்க முடியும். அழகான பாட்டு வந்து உன்னால உன்னால பார்த்துருது, உனக்காக உனக்காக ஹாரிஸ் ஜெயராஜ் பாட்டு செம்மையாக இருக்குது கேளுங்கோ. நீ கேட்டுக்குதா நைட்டு என்ன ஃபோன் பொழுதுபோக்கு உச்சக்கட்டம் சார் நான் தண்ணிடுறா. அது ஒரு நேக்கு தான் நீங்கள் ரேடியோ ஆர்ஜேவாக இருக்கிறது. ஒரு வேளை இப்போ நான் வளவலன்னு பேசுகிறதெல்லாம் அங்கேருந்து கூட வந்திருக்கலாம். விக்னேஷ் பாருங்கள், அவரால் டயர்டு இல்லாமல் பேச முடியும். ஆர்ஜே விக்னேஷ் அவங்க ஸ்மைல் செட்டே ரேடியோ வச்சுருந்தாங்க. எஃப்எம் ஆன்லைன் எஃப்எம்லேருந்து தான் அவங்க யூடியூப் கல்ச்சருக்கு வராங்க விக்னேஷ்லாம்.
திடீர்னு பார்த்த உடனே ரேடியோ ஞாபகம் வந்துடுது. லைக் my ஒரு முறை லயோலா காலேஜில் நானும் ஷாராலாம் காலேஜ் கல்ச்சுரல்ஸ் போகும்போது சீஃப் கெஸ்ட் வந்து ஆர்ஜே அஜய். அப்போ நான் ஃபஸ்ட் இயர் அவரை பார்க்குறேன். ரேடியோ மிர்ச்சி தொப்பி போட்டுக்கிட்டு, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கிறீங்க? அவர் மலையாளி அவர், ஆனால் தமிழ் அழகாக பேச, வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்கீங்க எல்லாம், நான் தான் அஜய் அஜய் பேசுகிறேன், ஏ அண்ணே அண்ணே அண்ணேன்றேன். அவர்லாம் பார்த்துட்டு எனக்கு ரேடியோவில் பேசணும்னு ஆசை. கோடம்பாக்கம் கோபால். ரொம்ப ஏதாவது போர் அடிச்சதுன்னா நீளமான பாட்டு போட்டுருவோம். இந்த எண்ணுயிரே எண்ணுயிரே பாட்டெலாம் 7 நிமிஷம், பூங்காற்றிலே 5 நிமிஷம் 6 நிமிஷம் பாட்டெலாம் இருக்கும், போட்டு விட்ருவோம். ரேடியோவில் பேசுவாங்க, லைவில் பேசுவாங்க. ஸோ கான்சர்ட் இருக்கும், ரிங் அடிக்கும். எடுத்து சில சமயம் கால் வரலன்னா எங்கள் ஃப்ரெண்டே கூப்பிட்டு நீயே பேசுகிற மச்சான் ஆடியன்ஸ் மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். எப்பயாவது ஆள் இருக்காது, பேசும்போது பயங்கரமான பாராட்டு அப்படின்றான். அண்ணே நீங்கள் இல்லாமல் நாங்களே இல்லைண்ணே, உங்கள் ஷோ சூப்பர்ண்ணே சொல்லி மாட்டிப்பேன் ஆஃபீஸில். முன்னாலாம் ஒருத்தவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப நாளாக டெய்லி பேசிடுவாங்க டைமுக்கு. கிளம்பும் போது கடைசி ஷோவில் நான் டைமில் பேசும்போது நான் பிளைண்டுங்க அப்படின்னாங்க. பயங்கர ஷாக்காக இருந்துச்சு எனக்கு. ரேடியோ தான் எனக்கு கேட்டு உங்களுக்கு நான் பேசிடுவேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒரு மாதிரி நிகழ்ச்சியாக இருந்துச்சு. சடகோபன் ரமேஷ் கூட கிரிக்கெட் ஷோ பண்ணது நான் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டானார் அவர். இந்த கபடி என்ன பண்ணிட்டு இருக்க புலபம். அப்போ அந்த வெஸ்ட் இண்டீஸ் கூட, வெஸ்ட் இண்டீஸில் வேர்ல்டு கப் நடந்துச்சு. விடிய காலைல 4 மணிக்கு மேட்ச் நடந்துச்சு. லைக் அவரை அவ்வளோ பே பண்ணி கூட்டியாந்தாங்க. 4வது எபிசோட் இது மேட்ச்சில் இந்தியா தோத்துருச்சு. அவருக்கு அடுத்து கிரிக்கெட் பேச ஷோ இல்லை. அப்புறம் ஒரு சொந்த கதை சோக கதை அவரோட பழைய நினைவுகள்லாம் என் கூட பேசிக்கிட்டு இந்த கபடி என்ன பண்ணிட்டு இருக்கிற நல்லா இருக்கியா தொப்பியா தூங்கியா ஏ என்னப்பா இங்கே பிரச்சனை அப்படின்னு வரல. இதில் மதகஜராஜால ரமேஷ் அண்ணன் யா. ஸோ இப்போவும் வந்து ஆன்லைன் ரேடியோலாம் இருக்குது. அந்த பழைய ரேடியோ ஃபீல் வந்து போயிடுச்சு. ஜெயச்சந்திரன் ஹாஷ்மின்னு ஒரு ஃபிலிம் மேக்கர் இருக்கார். அவர் வந்து ரேடியோவில் தான் இன்னும் இருக்காருன்னு நினைக்கிறேன், வானவில் எஃப்எம்மில். சில ஆர்ஜே ஃபோட்டோஸ்லாம் பார்ப்பேன். இப்போ சில ஃபேன்ஸ்லாம் தெரிஞ்சவங்கலாம் ஃபாரினில் எஃப்எம்மில் இருப்பாங்க. ஷாரா கொஞ்ச நாள் வந்து ஹலோ எஃப்எம் துபாயில் வேலை பார்த்தான். அப்புறம் கிளம்பி வந்துட்டான். அதுக்கப்புறம் வேறு எஃப்எம் போகல. ஆர்ஜே கண்மணின்னு ஒருத்தர் இருந்தாங்க பிக் எஃப்எம்மில். அவங்க நான் சூரியன் எஃப்எம்மில் ஒரு முறை என்னை இன்டர்வியூ எடுத்தாங்க. அவங்க தான் ஏதோ பாட்காஸ்ட் சம்மந்தமாக அவங்கள அப்புறம் ரொம்ப நாள் கழித்து பார்த்தேன். அவங்களோட இன்டர்வியூ போயிருக்கேன் வேலைக்கு. 3 பாலாஜி தெரியும் எனக்கு. 3 பாலாஜி, பாலாஜி, இன்னொரு பாலாஜி வேணுகோபால், இன்னொரு பாலாஜி எங்கள் ஆகா எஃப்எம்மில் வேலை பார்த்தார். வேறு நடந்துச்சு நிறைய. அந்த குட்டி எஃப்எம் இருக்கும், 100 ரூபாய்க்கு மினி எஃப்எம் எடுத்து காதில் மாட்டிக்கிட்டு அந்த எஃப்எம் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ ரேடியோ மட்டும்தானே, அப்படியே இவ்வளோ தான் மாற்ற முடியும். இந்த ஆப்பிள் ஐபேட் மினி மாதிரி இருக்கும், குட்டி குட்டியாக மாற்றிக்கலாம். அதெல்லாம் பயங்கர நைட்லாம் உட்காந்து என் ஷோவை நானே கேட்பேன். அதெல்லாம் வேறு லெவல் ஃபீல் அது. அப்போ மிர்ச்சி பீக்கில் இருந்தாங்க. சுசித்ரா வந்து one of the top RJ India லெவலில் ஹையஸ்ட் பெய்டும் அவங்க தான். இங்கேருந்து அலோ எஃப்எம்மில் மந்த்லி அவங்களுக்கு அதிக சம்பளம் கொடுத்து அலோ எஃப்எம்மில் கூப்பிட்டாங்க. அவங்க காலைல 7 மணிக்கு ரேடியோ மிர்ச்சியில் குட் மார்னிங் சென்னைன்னு ஆரம்பிப்பாங்க.
அவங்கெல்லாம் வேறு லெவல் ஐடில் மாதிரி எங்களுக்கெலாம். ஹலோ எஃப்எம்ல அப்புறம் ஹலோ தமிழில் அவங்க பேச உக்காந்தாங்க. அது ஒரு ஃபீல், அது மாதிரி ஒரு வெறும் ஆடியோவில் மட்டுங்கிறது ஒரு சில் மூமெண்ட் அது. அதில் மிச்சி சிவா ஆக்டிங் வந்ததெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மிச்சி சிவா வந்தார், சரவணன் வந்து ஸ்டார் விஜயில் சரவணன் மீனாட்சி வந்தார், vijay varadharaj வந்தார், ஷாரா வந்தார். ஆனால் ஷாராவும் பாட்டு போவோம் பேசுவோம். நீங்கள் தான் தமிழ் படம் 2 கிளிப்ஸ்லாம் யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி கழிச்சா பார்த்தா சிஎஸ் அமுதன் ஞாபகம் வருது. அவர் வந்து இது எஃப்எம் கதை அப்படின்னு இன்றைக்கி பார்த்தா world radio day. Nice radio day. நீங்களும் வந்து போய் பாருங்கள். ஒரு ரேடியோலாம் எதுவும் தெரில இப்போ, ஆர்ஜேஸ்லாம் எதுவும் பேசுகிறது இல்லை. ஷோஸ் இப்போ பசங்க பேசுகிறாங்க. நான் ஒரு மாதிரி இன்டர்வியூலாம் போயிட்டு வந்தேன், குத்துக்கு பத்துக்கு போயிட்டு வராங்க. ஆனால் இப்போ எல்லாம் அவங்களுமே இப்போ தனிப்பட்ட ரீல்ஸ் பேஜ்லாம் வச்சுருக்காங்க, இன்ஸ்டா பேஜ்லாம். ஆர்ஜேவே பார்க்க நல்லா இருக்குது. பாட்டை பற்றி டீகோட் பண்ணுறது, அவங்க பேசுகிற வீடியோவை லைவ் போடுறதுன்னு ஒரு மாதிரி வேறு லெவல் ஃபன்னாக இருக்காங்க. சரி, வேறு ஏதாவது கதை தோணுச்சுன்னா உங்களுக்கு பார்ட் 2ல் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி worldradioday, radio கதைகள் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஒரு ஓக்கல் வழி வரும்னு நினைக்கிறேன். நல்லா மொரட்டு பாட்காஸ்ட் ஒன்று வரேன். Bye, good night monkeys.